Tiruvallur மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டம் கடும் வாக்குவாதமாக மாறியது. திமுக நகர்மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதனுக்கும் அதிமுக துணைத் தலைவர் விஜயகுமாருக்கும் இடையே ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து வாக்குவாதம் வெடித்தது. பண்டிகை பரிசு வழங்காதது, பிளீச்சிங் பவுடர் வழங்குவதில் முறைகேடு மற்றும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டது என அதிமுக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் கூட்டம் பரபரப்பாக முடிவடைந்தது. செய்தியாளர் ராஜா.
கோர மரணம் எய்தினார்கள். அவர்களுடைய எனக்கு ஆத்மா சாந்தி அடைகிறதுலாம் நம்பிக்கை இல்லை. ரெஸ்ட் இன் பீஸ்னு எல்லாருமே போடுவோம் நம்ம வாட்ஸ்அப்பில், யூடியூப்லலாம். எனக்கு நம்பிக்கை இல்லை. அது நிராசையோட தான் எல்லா உயிரும் இறந்துருக்கும். இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான நீதின்றதுனால அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைய ரெஸ்ட் இன் பீஸ். நம்ம நகர்மன்றம், பொன்னேரி நகர்மன்றம், நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த மன்றத்தில் பதிவு செய்கிறோம். எழுந்து ஒரு டூ மினிட்ஸ் மௌன விரதம், மௌன அஞ்சலி, விரதம் இல்லை சாரி. ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிமேல் கொடுத்துருங்க.
அப்ப எதுக்கு இது போடுறீங்க சார்?
சொல்லிட்டு
போன மாசம் மீட்டிங் நேரத்துல சொல்ல சொல்லுங்க சார்.
சேர்மன் தான் இதுக்கு பதில் அளிக்கணும்.
அதை சொல்ல சொல்லுங்க மேடம்.
இல்லை, சேர்மன் தான் பதில் அளிக்கணும்.
அதுதான் கேட்கிறேன்
ஆ கவுன்சில் வந்து சப்ஜெக்ட்
மேடம். மைக் எங்க மேடம்? மைக் கொடுங்க.
கவுன்சில் சப்ஜெக்ட் வந்து வைக்கல. கமிஷனர் கிட்ட இருந்து கவுன்சில் சப்ஜெக்ட் கொடுக்குறோம். ஒன்னாவது வார்டுல இருந்து இருபத்தி ஏழாவது வார்டு வரைக்கும் இது வரைக்கும் தரல. இதுக்கு மேல நான் என்ன பண்றது?
மேடம், ஏன் மேடம் தரல?
அதான் கேட்கிறேன். Commissioner M M they they should answer sir, please sir.
சொல்லுங்க மேடம்.
Commissioner madam சொல்லுங்க,
கமிஷனர் எம்இ சாரும் அவங்க நாங்க சேர்மனை கேட்கறோம், நீங்க அது அவங்க கேட்கறாங்க சொல்லுங்க. ஏன் கொடுக்கல நீங்க? நாங்கள் மக்கள் பிரதிநிதி, மாசம் மீட்டிங்கு, மக்கள் பிரச்சனை எவ்வளவு இருக்கு, ஒண்ணுமே இல்லையா? இந்த மீட்டிங் எதுவுமே சப்ஜெக்ட் இப்ப எங்களுக்கு தேவை, யாருக்கும் பிரச்சனை இல்லையா சொல்லுங்க. இந்த மீட்டிங்ல என்ன சொல்லுங்க,
பதிவு பண்ணுங்க
ஏன் மாசம் மீட்டிங் நடத்தல? நாங்க மாசத்துக்கு ஒரு தடவை வரோம், மாசத்துக்கு மக்கள் பிரச்சனையை பேச வரோம். இங்க டீயும் மிச்சரையும் ஸ்வீட்டும் சாப்பிட வரல, ஏன் நடத்தல? அப்ப பிரச்சனையே இல்லையா? வார்டுல பிரச்சனை இல்லையா? என் வார்டுல பிரச்சனை இல்லையா? ஒரு நாள் என் வார்டுல ஆண்டவர் தெருவுல ஜனங்க ஸ்கூல் பசங்க ஷூல போட்டு எல்லாரும் போறாங்க. கமிஷனர் சொல்லிக்கிறேன், சேர்மன் பாத்திருக்காங்க, எம்ஏ பாத்திருக்காரு, ஓவர்சி வந்த நாள்ல இருந்து பாக்குறாரு. ஆனா இன்னுமே எதுவுமே பண்ணல. பிரச்சனை அப்பயே போன மாசம் நடத்தல, மீட்டிங் ஏன் நடத்தல சொல்லுங்க.
உங்களை கேள்வி கேட்டா நீங்க அவங்களை கேள்வி கேட்டா உங்களை தான் கேள்வி கேட்பேன்.
சார். உட்காருங்க. நான் தான் பதில் சொல்லிருக்கேன் சார்.
ஆ, உங்களை தான் கேள்வி கேட்பேன். நீங்க கேட்க உட்காருன்றீங்க, என்ன உட்காருன்றீங்க நீங்க?
கவுன்சில் சப்ஜெக்ட் கொடுக்குறேன்.
இப்ப எல்லாம் உட்காருன்றீங்க.
கவுன்சில் சப்ஜெக்ட் சார் சார் விசி சார், உங்களை உட்கார தானே சொல்றேன் சார்.
நான் உட்காருங்க, நீங்க பதில் சொல்லுங்க. ஒரு நாளைக்கு மேல ஊழ கஷ்டமா இருக்கு.
நீங்க சேர்மன் பேசுறல்ல,
உட்காருங்க, சேர்மன் நல்லா பேசுங்க. இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சா சேர்மனுக்கு ஏன் ஆயுத பூஜை நீங்க எங்கெல்லாம் கூப்பிட்டு பண்ணல?
என்ன நல்லா பேசுறீங்க?
என்ன ஆயுத பூஜை நடந்துட்டீங்க?
யாரு ஆயுத பூஜைக்கு அவங்க தான் கூப்பிடுறாங்க
ஒரு ஜேசிபி கேட்டா ஜேசிபி வைக்கல, பீச்சிங் போடலாம், பாஞ்சு நாள் பீச்சிங் போடுறதுல ஒரு காவார எடுப்பு கடை காவார இல்ல, அப்பெல்லாம் சேர்மன் தெரியும் உங்களுக்கு.
சார். நிர்வாகத்துல தொய்வு ஏற்படும் சார்.
எ- எப்படி ஏற்படும் கோய்வு?
எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியா நடக்குதா?
ஏங்க, நீங்க சேர்மன், நீங்க நீங்க தானே மாறிட்டு போன, நீங்க தானே கேள்வி கேட்கணும்.
ஆமா, நிர்வாகம் தொய்வு ஏற்படும் போது கமிஷனரோட பேசுறேன்.
இப்ப மட்டும் எப்படி சொல்ல கமிஷன் இவ்வளவு நாளா கொடுத்தீங்க?
எப்ப என்ன கவுன்சிலர் கை கோத்து நிக்கிறீங்க?
ஆ? நீங்க எதுக்கு எங்க கூப்பிட்டீங்க? கை கூப்பிடுற இடத்துல நீங்க எதுக்கு கை கூப்பிட்டீங்க?
எங்க கை கோத்து நிக்கிறீங்க?
நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
எல்லாத்துக்குமே கூப்பிடுறேன்.
நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏன் எல்லாத்துக்குமே கூப்பிடுறேன்? நான் கூப்பிட்டா போறேன்.
ஜேசிபி எவ்வளவு நாளா கேட்டிருந்தா? ஜேசிபி ஆழ்வார் எவ்வளவு நாளா கேட்டிருந்தா?
இப்ப இந்த மைக்க ஆன் பண்ணு.
பீச்சிங் பவுடர் எவ்வளவு நாளா கேட்டிருந்தா? நீங்க தான் chairman, நீங்க தான் நீங்க தான் சொல்லணும்.
The only person going to answer. Council subject ஒண்ணு கூட வைக்கல. ஏன் கமிஷனர் எனக்கு ஆன்சர் பண்ண சொல்லுங்க. கமிஷனர் முன்னாடி.
அப்ப இதெல்லாம் எப்ப- அப்ப இனி மட்டும் மீட்டிங் நடத்துறீங்க?
Let her answer.
சரி, இன்னி மட்டும் மீட்டிங் நடத்துறீங்க?
ஆமா, எவ்வளவு நாள் தள்ளி போறது?
இன்னி மட்டும் மீட்டிங் நடத்துறீங்க? ஏதோ சம்பிரதாயத்துக்கான ஒரு மீட்டிங் நடத்து நடத்துறீங்களா?
எவ்வளவு நாள் தள்ளி போறது? ஆமா, சம்பிரதாயம் எல்லாம் கிடையாது.
அப்புறம்
கவுன்சிலர் கமிஷனர் ஆன்சர் பண்ணிட்டோம்.
ஆ, வ- சொல்ல சொல்லுங்க.
கமிஷனர், ஆமா, கமிஷனர் எழுந்து ஆன்சர் பண்ணுங்க. எனக்கு ஆன்சர்
நாங்க உங்களை தான் கேட்கணும், நீங்க தான் பதில் சொல்லணும்.
மேடம் சொல்லுங்க மேடம்.
நீங்க தான் பதில் சொல்லணும். இருப்பா, சேர்மன் கேட்கணும், நம்ம என்ன சேர்மன் கேட்கணும், இருப்பா, நம்ம என்ன
மேடம், நீங்க எழுந்து நின்னு ஆன்சர் பண்ணுங்க.
என்ன மேடம்?
பண்றது?
ஆ?
சும்மா வந்து உட்கார்ந்து ஒரு போய் உட்கார்ந்து நீங்க நடக்குது.
என்ன மேம், ஆறாவது வார்டு கொடுத்தீங்களா? நாலாவது வார்டு கொடுத்தீங்களா? ரோடு ஆறாவது வார்டு கொடுத்தீங்களா? இருபத்தி மூணாவது வார்டு கொடுத்தீங்களா?
மேடம், அதெல்லாம் ப்ரப்போசல சேர்த்துருக்கோம் மேடம்.
இரு- அப்ப சொல்லுங்க, ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க.
ப்ரப்போசல சேர்த்து
எப்ப வரும் பணம்? ஏன் கொண்டு வரல நிர்வாகம்?
மேடம் கேட்டிருக்கோம் மேடம்.
ஆமா, எப்ப கேட்டு எப்ப நடத்துறது? இன்னும் மூணு மாசத்துல கூட கான்டாக்ட் வரப்போகுது. மக்களுக்கு யார் பதில் சொல்றது?
அது நான் மேடம் அரசுல
அததான் அவங்க கேக்குறாங்க. ஆமா, நீங்க தான் எனக்கு ஆன்சர் பண்ண. டிஎம்ஏ கிட்ட நீங்க தான் ஃபண்ட ஃபண்ட மொபிலைஸ் பண்ணணும். நானா பண்ண முடியும்?
எல்லாரும் எல்லாரும் இப்பதான் கொடுத்துருக்காங்க மேடம். இப்பதான் கேட்டு சேர்த்துருக்காங்க மேடம்.
எல்லாம் இப்ப கிடையாது, கடந்த ஒரு வாரமா கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா கவுன்சிலரும்.
மேடம்,
என்ன sir, S I sir, sir S I sir எழுந்து சொல்லுங்க. எஸ்ஐ சார், எஸ்ஐ சார் எழுந்து சொல்லுங்க.
மூணு வருஷமா கொடுத்துருக்கிறேன் மேடம். கொடுக்கல. மூணு வருஷமா
ஏன் வந்து சுண்ணாம்பு ப்ளீச்சிங் பப்ளிக் பப்ளிக் மெட்டீரியல் ஏன் ஷார்டேஜ் வந்தது?
இருபத்தி ரெண்டாவது வாட்டி கொடுத்துருக்கேன் நான்.
ஏன் ஷார்டேஜ் வந்தது?
வாங்கியாச்சு.
ஆ?
டாக்டர்ஸ்ல த்ரீ டேஸ்.
பதினஞ்சு பத- பதினஞ்சு நாளா இல்லாம சுரேஷ் கவுன்சில் வாங்கி ஐநூறு ரூபாய் வாங்கி போனா ஆண்டு கவுன்சில் ஐநூறு ரூபாய்.
அதை காட்டி வர அதுக்கு நான் இல்லைன்றேன்.
அப்ப என்ன பண்ணுவீங்க? ஒரு பீச் பண்ண நிர்வாகத்துக்கு தெரியாதா? ஒரு மழை காலம் ஜேசி பண்ண நிர்வாகத்துக்கு தெரியாதா? பீச்சிங் போர்டு நாங்க வாங்கி போடணும், ஜேசிபி சொந்த செலவா போய் என்ன வெங்காயத்துக்கு இங்க நடக்குதுங்க? போர்டு
எல்லாமே நல்லா தான் நடக்குது.
எங்க நடக்குதுன்னு கேக்குறோம்.
ஏன் ஏன் உங்களை யார் ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி போட சொல்றாங்க?
நல்லா இது பண்ண கேக்குறோம். ஆ? ஆமா, செத்து போன காரி துப்புறாங்க, செத்து போனாங்க, என்ன பண்றது?
யார் சேர்த்து போனாங்க? காட்டுங்க,
அவர் அவர் காரில செத்து போனா ஏன் சொல்லுங்க? ஏன் சொல்லுவாரு?
யார் சேர்த்து போனாங்க?
ஆ, எவ்வளவு வாங்கி கேளு.
ஆ?
ப்ளீச்சிங் போடுற மேடம், ப்ளீச்சிங் பவுடர் ஸ்டாக் இல்லட்டா.
ஆ.
ஆ,
என் வார்டு ஐநூறு.
சரி, எவ்வளவு செலவு பண்ண சார்?
நான் போய் பாத்துங்க, உள்ள இல்லைங்க.
எஸ்ஐ சார்,
ஆ, எங்க பாத்தீங்க?
எல்லாமே நாங்க தான் பாக்குறோம்.
ஏங்க பாத்ததுனால தான் இல்லைன்னு தாங்க சொல்றோம், தெரியல.
என்னன்னா நாங்க உடனே ரெடி பண்ணுவேன்.
எப்ப பாஞ்சு நாள் கழிச்சியா?
இல்லப்பா, சில நிர்வாக பிரச்சனைகள் வருது.
அசிங்கம் இல்லை இப்ப நகராட்சிங்க.
இதெல்லாம் அசிங்கமே கிடையாது, எதுவுமே அசிங்கம் கிடையாது.
ஏன் அசிங்கம்? பீச் போடல இருந்தா அசிங்கம் இல்லையா? ஏன் ஜேசிபி கிளீன் பண்ண ஜேசிபி இருந்தா அசிங்கம் இல்லையா?
நகராட்சி சிறப்பா போய்கிட்டே இருக்கு.
ஏ- நீ- ஏங்க, அது நீங்க சொல்லக்கூடாதுங்க, நாங்க சொல்லணும்.
நகராட்சி சிறப்பா போய்கிட்டே இருக்கு. நான் தான் சொல்றேன்.
ஆமா, நல்லா நல்லா பீச்சிங் போடுல ஜேசிபி இல்ல.
ஆமா, என்னதானே கேள்வி கேக்குறீங்க?
மேடம், அது வந்து பப்ளிக் சொல்லணும் மேடம்.
அவர்
சிறப்பா
பப்ளிக் நல்லா சொல்றாங்க.
சும்மா சிறப்பா போயிடுது, சிறப்பா.
நாங்க சொன்னோம் மேடம், மகளுக்கு மூன்றரை வருஷமா மனு குத்துனுக்கிறேன் மேடம்.
ஆ, பப்ளிக் நல்லா சொல்றாங்க.
இருபத்தி ரெண்டு வாட்டி மனு குத்துக்கிறேன் ரோடுக்கு.
ஆமா,
அது என் கூட பைக்ல வரான், ஒரு நாள் கூட்டு போய் வரான், என் வாடகை
பப்ளிக் ஹேண்டில் பண்றவங்க தான். என்ன காரி தூக்குறாங்க பப்ளிக்?
என்ன இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது பொன்னேரி நகராட்சி அங்க இருக்குது.
என் வாரம் வந்து பாருங்க, வாங்க வந்து பாருங்க. நீங்க நல்லா நீங்களே சும்மா நிப்பாட்டி கூடாது மேடம். நாங்க சொன்னோம் நகராட்சி நல்லா நடக்குது, நாங்க நடந்த வரி மட்டும் கட்டுறாங்கல்ல, அவங்க நம்ம எல்லாம்
நான் சொல்றேன். ஆமா, நீங்க சொல்றீங்க தான். ஆமா, நான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க நீங்க?
சொல்லிருக்கோம்ல.
என்ன மேடம் சொல்றீங்க நீங்க?
என்னுடைய பார்வையில இந்த நகராட்சி நல்லா நடந்துட்டு இருக்கு.
மேடம், நீங்க வந்து என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
என்ன என்ன
நான் பீச் பண்ண வாங்கி போனது கோபால் மேடம், நாங்க சண்டை போட வரல மேடம்.
பண்ணின்னு இருக்கோம்?
இங்க நிர்வாக சீர்கேடு அவ்வளவு கேவலமா இருக்குது. ஒண்ணுன்னு சொல்றேன், ஒண்ணுன்னு சொல்றேன்.
எதுவுமே கேவலம் கிடையாது.
இந்த நிர்வாக சீர்கேடு அவ்வளவு கேவலமா இருக்குது.
என்ன கேவலம்? நான் கேட்கிறேன், பத்திரிகையாளர்களே கேட்கிறேன், ஜேசிபி இல்லாத நிர்வாக சீர்கேடா?
நிர்வாக இந்த இந்த ஒண்ணுன்னு சொல்றேன், நான் சொல்றேன், ஒண்ணுன்னு சொல்றேன் கேளுங்க.
ஜேசிபி இல்லாத நிர்வாக சீர்கேடா?
ஒண்ணுன்னு சொல்றேன் கேளுங்க.
குப்பை இல்லாம இருக்கா?
ஒண்ணுன்னு சொல்றேன் கேளுங்க.
குப்பை இல்லாம இருக்கா?
ஏங்க அண்ணா தான் அண்ணா தான் கேக்குறேன்.
ஆமா, மாற்று ஏற்பாடு செய்யறோம்ல.
என்ன செய்யறீங்க?
ஆ, எல்லாமே தான் செய்யறோம்.
ஏங்க ஒரு நாள் தோய்வு இருந்து கூட நம்ம செய்யக்கூடாதுங்க.
இங்க பாருங்க,
ஒரு நாள் குப்பை கூட நிக்க கூடாது. ஒரு நாள் கூட நம்ம பீச்சு கூட இருக்க கூடாது. இவ்வளவு நிர்வாகம்
பிரச்சனைகள் வரும், பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
என்ன கொடுத்துருக்கீங்க? என்ன மேடம் பேசுறீங்க நீங்க?
சைமல்டேனியஸா கொடுத்துட்டு இருக்கோம்.
நாங்க கேக்க நாங்க கேட்கிற கேள்வி பதில் சொல்லுங்க மேடம்.
என்ன நான் பேச என்ன பேசுறீங்க?
நீங்க உங்களால எத்தனை வாட்டி சொன்ன ஜேசிபிக்கு?
என்ன நான் பேசாம என்ன பேசுறேன்?
உங்களால சொல்லி ஜேசிபி எத்தனை வாட்டி சொன்னா அப்புறம் எப்ப கொடுத்தீங்க ஜேசிபி?
ஏன் கமிஷனர் கிட்ட கேட்டுட்டே இருக்கேன் நான் ஒர்க் ஆர்டர் கொடுங்கன்னு. என்னைக்கு அவங்களுக்கு நான் சொல்லாம இருக்கேன்?
அப்ப கேளுங்க, தவறு என்ன நடக்குது பாருங்க மேடம்.
நிர்வாக நிர்வாக தவறுங்க, மொத்தமே நிர்வாகம்.
இது நம்ம கோவப்படுறதுக்கு வரல மேடம், கோவப்படுறதுக்கு வரல.
யாரும் இங்க கோவப்படல, நானும் கோவப்படல.
நான் வந்து இங்க சண்டை போடுறதுக்கு வரல. நான் இங்க இங்க நடக்கிற தவறை சுட்டி காட்டுறேன்.
நான் வந்து கமிஷனர் கமிஷனர் எம்இ எஸ்ஐ டெய்லி பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
கேட்டு என்ன இருந்தது?
செய்யறாங்களே என்ன?
ஏங்க செஞ்சா நாங்க ஏன் கேட்க போறோம்?
ஆமா, நான் தான் சொல்றேன், நான் தான் சொல்றேன்,
செஞ்சா நாங்க ஏன் கேட்க போறோம்? செஞ்சா நாங்க ஏன் கேட்க போறோம்?
நான் தான் சொல்றேன்.
இப்படி லஞ்ச லாவண்யம் நிர்வாகம் நடத்திக்கிட்டீங்க. இந்த சொன்னா நீங்க சண்டை போடுறீங்க.
இங்கெல்லாம் எதுவும் கிடையாது.
நான் சொல்றேன் கேளுங்க. உங்களோட முதல்வர்ல என்ஜினியரிங் செக்ஷன் ஒரு பில்லு போடுது, அதே செக்ஷன் ஆர்ஐ செக்ஷன் ஒரு பில்லு போடுது. ஐநூறு சாப்பாடு ஐ டிஃபன் போடுறீங்க. இவரும் கம்ப்யூட்டர் பிரிண்டர் போறாரு, அவரும் கம்ப்யூட்டர் பிரிண்டர் போறாரு, இவரும் பேனர் என்றாரு, அவரும் பேனர் என்றாரு. அந்த வேலை செய்யறது வந்து நம்முடைய பணியாட்களை வச்சு போர்டு மாத்தி ஒட்டுறீங்க பேனர்ல. அப்புறம் யார் எதுக்கு டெண்டர் விட்டீங்க? டெண்டர் விட்டு நம்ம தான் வேலை செய்யணும். ஒருத்தர் சாப்பாடு டெண்டர் விட்டா சாப்பாடு அவங்க கொடுக்கணும், நம்மளால எதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்? இவர் ஒரு அஞ்சாறு லட்சம், அவர் ஒரு நாலே கால் லட்சம், ரெண்டு பேரும் சேர்த்து போட்டு போடுறது பெரிய ஊழல் நடந்திருக்குது அதுல.
எந்த ஊழலும் நடக்கல,
நிச்சயமா உங்களோட முதல்வர்ல இருபத்தோரு கேம்ப் இருபத்தஞ்சு லட்சம் பணம் வச்சுக்கிறாங்க.
எந்த ஊழலும் நடக்கல.
நான் சொல்றேன், நீ நீ விசாரணை வைங்க, விசாரணை வைங்க, அதுல பெரிய ஊழல் நடந்திருக்குது. நம்ம நகராட்சி ஆளு தூய்மை பண்ற ஆளே வச்சு வேலை பார்த்துட்டு, டிவி சாலையை வச்சு வேலை பார்த்துட்டு, அப்புறம் இங்க பில்லு போட்டு போட்டு ஒன்பதாயிரம் லட்சம் பில்லு போட்டுக்கிறீங்க.
இன்னும் செக்கே போடல நான். இதுக்கு நான் பதில் சொல்றப்ப எந்த ஊழலும் நடக்கல.
விசாரணை வைங்க, விசாரணை வச்சு சொல்லுங்க, விசாரணை வச்சு சொல்லுங்க.
கேம்ப்ல இன்னும் செக்கே போடல. செக் சரி, நான் வந்து எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு தான் செக்க போட போறேன்.
விசாரணை ஏ நாலே கால் லட்சம் அஞ்சு லட்சம் செக் போட்டாச்சுங்க. பாருங்க, எந்த செக் நடிச்சு கேளுங்க, இல்ல கேட்க சொல்லுங்க. செக் போட ரெண்டு ஆளே எங்கிறாங்க கேளுங்க. ஆளே எங்கிறாங்க முதல்ல ஒரு மீட்டிங் ஆளே வரதில்ல. ஒரு மனு கொடுத்தா ஆறு மாசம் அந்த மனு தூங்குது, துட்டு கொடுத்தா பில்லு போடுறாரு ஆறு. ஒரு ஒரு பில்லுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் லட்சம் வர்றாரு. இதான் நிர்வாகமா? ஆரே வாங்கி கமிஷனர் கொடுக்குறாரா?
என்னம்மா ஆன்சர் பண்ணுங்க.
கமிஷனர் கொடுக்குறாரு சொல்றாரு. ஆரே சொல்றாரு, சொல்ல ஆரே சொல்றாரு, ஆரே சொல்றாரு, ஆரே ஆரே சொல்றாரு.
மூடுங்க, சொல்லுங்க. அவர் சொல்றாங்க எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு தான் கொண்டு வராங்க.
நான் லஞ்சம் வாங்கிட்டா ஒரு ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் இருபத்தஞ்சு ஒரு ஒருத்தர் ஐயாயிரம் ஐயாயிரம் வாங்குறாரு.
நீங்க தான் ஆன்சர் பண்ண மாதிரி.
புதுசா பெட்ரோல் பங்கு போட்டு நியூ ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு அதுல ஐம்பதாயிரம் துட்டு வாங்கிக்கிறாரு. நான் சொல்றேன், இல்ல ரெண்டு சொல்லுங்க, இல்ல விசாரணை வைங்க.
சார்.
கமிஷனர் ஆர்ஐ சேர்ந்துக்கிட்டு எப்படி ஒரு பில்டிங் டெமாலிஷ் ஆர்டர் கொடுக்க முடியும்? கமிஷனர் என்ன அதிகாரம் இருக்குது? ஆர்ஐக்கு என்ன அதிகாரம் இருக்குது? டவுன் பிளானிங் இன்ஜினியர் மட்டும் தான் டெமாலிஷ் ஆர்டர் கொடுக்கணும். எப்படி ஒரு தவறான முறை எப்படி வந்துச்சுங்க?
ஆன்சர் பண்ணுங்க.
தண்டபாணி நாடா தெருவுல ஒரு டெமாலிஷ்க்கு ரவி அண்ட் ஆறு பேர் இருக்கு, ஆறு பேருக்கு டெமாலிஷ் ஆர்டர் போடுறாங்க. ஒரு டிபி தான் நிர்ணயிக்கணும், அவர் தான் அந்த அதிகாரி. டிபி லீவ்ல இருக்கும்போது எப்படி கமிஷனரும் எப்படி ஆர்ஐ சேர்ந்து டெமாலிஷ் ஆர்டர் கொடுத்து எப்படி பணம் கட்ட சொல்லுவாங்க, டிமாண்ட் கட்ட சொல்லுவாங்க?
சார், டிபி லீவ் அப்போ
ஆர்ஐக்கு அந்த அதிகாரம் இருக்குதா? சட்டத்துல வைங்க. நீங்க சட்டம் ரொம்ப படிச்சு வச்ச சட்டம் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, ஆர்ஐ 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 நோட்டு தான் சார் போட்டு கொடுத்தாரு.
ஆர்ஐக்கு எப்படி அதிகாரம் இருக்குது? அப்ப டிபி இல்லாம யார் பண்ணுது? டிபி அந்த கையெழுத்து இல்ல.
டிபிஐ இல்லை சார், ஆனால் ஓவர்சீர்
ஆமா, டிபி இல்லாம எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க? எந்த சட்டத்துல சொல்லுங்க, எந்த சட்டத்துல நீங்க அதை பண்ணலாம்னு சொல்லுங்க. நீங்க இன்சார்ஜா ஓவர்சர் தான் அது போடணும். ஒரு என்ஜினியர் சேவை ஓவர்சர் இல்ல, ஓவர்சர் அந்த கையெழுத்து இல்ல, ஓவர்சர் நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணல, இன்சார்ஜ பார்க்க சொல்லி சொல்லல.
ஓவர்சீர் தான் சார் போட்டு.
அவசர கதியில ஒரு தண்டவாளத்தில் பில்லு போட அவசியம் என்ன?
அது இன்கொயரி தான் சார் வந்துச்சு, நாங்கள் ஒன்றுமே பண்ணலையே சார்.
பணம் நீங்க ஒண்ணு பண்ண எப்படி சொல்றீங்க? நீ மத்தெல்லாம் அந்த சீட் இல்லாத எப்படி நீங்க வேலை செய்வீங்க? அதான் நிறைய கை நிறைய கை விட்டு பணம் வாங்கிருக்கீங்க. நீங்க பணம் வாங்குறதுனால தான் செய்றீங்க. ஆமா, நான் சொல்றேன், நீ ஏன் சும்மா? நீ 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 ஆளு, நீ கமிஷனர், எனக்கு தெரிஞ்ச சொல்றேன்.
நான் உன்னை
நீ நீ ஆபீசர், நீ ஆபீசர், ஏங்க நீ ஆபீசர், உனக்கு நீ ஆபீசரா?
இல்ல இல்ல இத நான் உன்னை பதிவு பண்றேன். இதெல்லாம் இவருக்கு எப்படி விசிக்கு தெரியுது?
நீ ஏங்க உன் நீ ஆபீசரா? நீ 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 கைது போட போறா?
சார் இருங்கப்பா.
இல்ல நீ கைது போட போறா?
நீலகண்டன், நீலகண்டன், நான் பதில் கேட்க சொல்றேன்.
நீ நான் கோபப்படுற, நீ ஏன் கோபப்படுற?
நீலகண்டன், நான் சேர்மன்,
ஆ, இந்த உனக்கு இல்ல, நீ ஆபீசரா? நீ நான் கமிஷனர் கேக்குறேன், உனக்கு இல்ல. ஏன் என்ன ப்ராப்ளம் கேளு?
நான் சேர்மன்.
நீ ஏன் கேக்குற?
இங்க இருக்க இங்க இருக்க கான்பிடென்ஷியல் ரிப்போர்ட் எப்படி விசிக்கு தெரியுது?
நீ ஏன் கேக்குற? ஏய், உனக்கு உனக்கு என்ன பாருங்க? உனக்கு என்ன நீ நீ ஆளே, நீ நீ கமிஷனரா?
நீலகண்டன், நான் இங்க ஒரு கேள்வி பதிவு சார் கொஞ்சம் ப்ளீஸ்.
நீ நீ ஆரேக்கு கமிஷனரா? நீ நான் கமிஷனர் கே கமிஷனர் பதில் சொல்றேன்.
இங்க வராதப்ப இவர் பார்வைக்கு எப்படி போச்சு? இங்க எப்படி நிர்வாகம் ஒழுங்கா நடக்குது?
ஆ, கேளுங்க கேளுங்க.
யார் சார் இங்க ஆபீஸ்ல?
எப்படி ஒரு ஆரைக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
இத நல்லா பதிவு பண்ணுங்க, நல்லா பதிவு பண்ணுங்க.
ஆரைக்கு அதிகாரம் இருக்குதா?
நான் கலெக்டர் கிட்ட கொண்டு போறேன்.
ஆரைக்கு அந்த அதிகாரம் இருந்தா ஒரு பேப்பர் கொடுத்தா எஸ்ஐ தான் கையெழுத்து போடணும், எம்டி தான் கையெழுத்து போடணும், ஓவர்சி தான் கையெழுத்து போடணும்.
எப்படி நீங்க வந்து விசில எப்படி காட்டலாம்?
அப்போ ஒரு டிபி இல்லாம ஒரு ஆர்ஐ வச்சு ஒரு டிமாண்ட் போட சொல்லி கட்ட சொல்றீங்க.
இது எல்லாமே கான்பிடென்ஷியல். அப்போ கமிஷனர் கமிஷனருடைய நிர்வாகம் வந்து சரியில்லை.
அப்படியாப்பட்ட அவசரமா? சுத்தமா சரியில்லை.
கமிஷனருடைய கமிஷனருடைய கண்ட்ரோல்ல ஆபீஸ் நடக்கல.
ஊழல் எந்த ஒரு நிர்வாகம் நடத்துறாங்க இந்த கமிஷனர். அவரோட சேர்ந்த அதிகாரிகள்லாம் நான் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்றேன், நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
கமிஷனருடைய கண்ட்ரோல்ல ஆபீஸ் இல்ல. எப்படி ஒரு சேர்மனுக்கே தெரியல, இன்னும் கொண்டு வரல. அது எப்படி வைஸ் சேர்மன் பார்வைக்கு போகுது? இதான் நிர்வாகமா? சேர்மன் இங்க பதிவு பண்ற இதான் நிர்வாகமா? எல்லாத்துக்கும் நான் தான் ஆன்சர் பண்ணணும். ஏன் ஆபீஸ் இப்படி நடக்குது? ஏன் இந்த ஊழல் ஆபீஸ்? கலெக்டர் கிட்ட கொண்டு போறேன். இதை அப்படியே பதிவு பண்ணி எனக்கு ரெக்கார்ட் கொடுங்க.
படிப்பா, அடுத்து படிப்பா. நீங்க யாரு மொத்த பேரும் கலெக்டருக்கு ஆன்சர் பண்ணுங்க.
இல்ல, மீட்டிங் நடத்தாததுக்கு இதான் ரீசன். இன்னையோட நாற்பத்தி நாலு நாள் ஆயிடுச்சு. தயவு கூர்ந்து வார்டுல பிரச்சனை இருக்கு மேடம். சட்டத்துல இடம் இருக்கா?
சார்,
மீட்டிங் நடத்த விடாத இடம் இருக்கா?
சப்ஜெக்ட் கொடுக்குற வரையும் தான் சார் என் வேலை.
சரி, சொல் சப்ஜெக்ட்.
சப்ஜெக்ட் கொடுக்குற வரையும் தான் என் வேலை.
சரி
நடத்த வேண்டியது சேர்மனோட வேலை.
சரி
நாங்கள் இருபதாம் தேதியே கொடுத்துட்டோம்.
நான் சொல்றேம்மா, இருபதாம் தேதி தரலப்பா, இருபத்தி நாலாம் தேதி தராங்க. இருபத்தி நாலாம் தேதி தந்து கவுன்சில் சப்ஜெக்ட் இல்ல, ரெண்டு பேருக்கும் டைம் கொடுக்குறேன். ரெண்டு பேருமே கவுன்சில் சப்ஜெக்ட் தரல. சார், எம்மி சார் எழுந்துருங்க. அமைதியா இருந்தா என் கவுன்சிலுக்கு யார் பதில் சொல்றது? வார்டு மக்களுக்கு யார் பதில் சொல்றது? எதனா ஒரு கவுன்சில் சப்ஜெக்ட் கொண்டு வந்தவங்களுக்கு பணம் இல்லையா?
மேடம், நான் பத்து தொகுதி கொடுக்குறேன் மேடம்.
பணம் இல்லையா? மனசு இல்லையா? நேரம் இல்லையா கவுன்சில் சப்ஜெக்ட் கொண்டு வர்றதுக்கு? கவுன்சில் சப்ஜெக்ட் இல்லாம என்னத்துக்கு இந்த மீட்டிங்? கவுன்சில் மீட்டிங் வெறும் ஆபீஸ் தானா? காருக்கு என்ன செலவாச்சு, இதுக்கு என்ன செலவாச்சு, விளம்பரத்துக்கு என்ன செலவாச்சு, வேற என்ன இதுல இருக்கு?
மேடம், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மைக் வைக்க மாட்டேன்றாங்க மேடம்.
கவுன்சில் சப்ஜெக்ட்
இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் மேடம் மைக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மைக்கு, இந்த மைக்கு.
கவுன்சில் சப்ஜெக்ட் எங்க? கவுன்சில் சப்ஜெக்ட் எங்க? உங்களுக்கு எவ்வளவு நாள் தரேன்? ஒரு நாள் வந்தா எம்பி இல்ல, ஒரு நாள் வந்தா கமிஷனர் இல்ல, ஒரு நாள் வந்தா எஸ்ஐ இல்ல, ஒரு நாள் வந்தா ஓவர்சியர் கிடையாது, ஒரு நாள் வந்தா இதான் ஆபீஸ்.
எஸ்ஐ அதுக்கு மேல உட்கார செத்துருவன்றாரு.
சரி, நீங்க அஞ்சு மணி வரைக்கும் காணொலின்றீங்க, அஞ்சு மணிக்கு மேல வந்து உட்காடுறேன் நானு. அப்போ அது நடக்குதா நிர்வாகம்? எங்க சார் நடக்குது நிர்வாகம்?
இங்க ஃபுல்லா அனிமேட்டர் டிபிசி மேஸ்திரிகளை நிர்வாகத்தை கொடுத்துட்டு உட்காந்து நம்மளா வேடிக்கை பார்த்துருக்காங்க. அதுக்கு மேல கேட்டா எஸ்ஐ நான் செத்துருவேன்றாரு.
நிர்வாகம் எங்க நடக்குது? நான் வந்து உங்களை கூட்டி நான் சப்ஜெக்டை டிஸ்கஸ் பண்ணலான்னா சப்ஜெக்டே கொடுக்க மாட்டேன்றாங்க.
அவரால கேளுங்க.
இதான் போராடுறேன் நாலு வருஷமா நானு. ஒரு டாக்டரா இருந்து கூட முழு நேரத்தை நான் இங்க ஒதுக்குறேன் நிர்வாகத்துக்கு.
இப்படியாப்பட்ட ஒரு நிர்வாகம் நான் இதுவரை பார்க்க பார்க்கல.
ஏன் என் கவுன்சில் சப்ஜெக்ட்டுக்கு பணம் இல்லை?
அனிமேட்டர்களை டிபிசி நிர்வாகத்தை கொடுத்துட்டு
ஐம்பது மீட்டர் கேக்குறாங்க, அறுபத்தஞ்சு மீட்டர் கேக்குறாங்க. ஒரு இருபத்தி மூணாவது வார்டு ரோடு வந்து ஒரு நேரா ஒரு நடைபாதை இல்லை, உடனே போடுங்கன்ற. ஏன் இல்லை பணம்? ஏன் இல்லை நம்ம கிட்ட பணம்?
பாலாஜி நகர்ல போட்ட ரோடு மேல ரோடு போட போறாங்க.
ஏன் போடல இருபத்தி மூணாவது வார்டு?
இந்த ஊர் ஜனங்க வேணாம் வேணாம், ரோடு நல்லது வேற என்ன போடுறான், இல்லைன்னா இதை தான் போடுன்றாங்க.
உங்களுக்கு எத்தனை முறை நான் சொல்றது?
போட்ட ரோடு மேல ரோடு போடுன்றாங்க.
சௌடாம்பிகா நகரு, ஹரிகிருஷ்ண பெருமாள் கோயில் தெரு, இருபத்தஞ்சாவது வார்டுல
நாங்க ரோடு கேட்டுக்கிறோம், எங்களுக்கு ரோடு இல்லை.
மேடம், நம்ம இன்னைக்கு ஒரு நாள் தான் மேடம் பேசுறோம், அவ்வளவுதான்.
கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் கிடையாது. நான் கணக்கு வைக்கிறது பொட்டாசில கணக்கு வைக்கிறதா இல்ல ஐபிஎஸ்ல கணக்கு வைக்கிறதா? சட்டம் என்ன சொல்றது? த்ரீ மந்த் வரலன்னா டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கு சட்டம் கரெக்டா மேடம்? அப்போ இந்த போன போன மாசம் என்ன கணக்கு வைப்பீங்க அது மட்டும் சொன்னா
த்ரீ மந்த்ஸ் இல்லப்பா, த்ரீ மந்த்ஸ் கிடையாது, கன்சிக்யூட்டிவ் த்ரீ மீட்டிங் கன்சிக்யூட்டிவ் அடுத்தடுத்து நடக்கிற மூணு
என்ன மேடம்?
கண்டினியூ நைன்டி டேஸ், மூணு மாசம் கணக்கு கிடையாது.
மீட்டிங் தானே தவிர மந்த்லி கிடையாது.
கண்டினியூவா மூணு மாசம்,
என்னது
நம்ம
கண்டினியூவா மூணு மாசம்
கண்டினியூ மூணு மாசம். அப்ப இந்த மாசம் போன மாசம் மீட்டிங் வைக்கல, இந்த மாசம் நான் வரல, அடுத்த மாசம் வரல, அப்ப என்ன பண்ணுவாங்க?
மீட்டிங் வச்சா தானே கணக்கு.
மீட்டிங்க நீ அப்ப இஷ்டத்துக்கு மீட்டிங் வைக்க மாட்டா.
மீட்டிங் வச்சாதான் கணக்கு. அதுதான் கேட்கலாம். அது கே
நீ மீட்டிங் வைக்க மாட்டா, உன் இஷ்டத்துக்கு மீட்டிங் வைக்கல, நான் என்ன பண்ணுவேன்?
அது கேட்கலாம்.
ஆஹ் மீட்டிங் வைக்க இருப்ப அவங்க சொல்லிட்டான், மீட்டிங் அவங்க வைக்கலன்னா அப்ப ஆறு மாசம் வைக்கலன்னா பரவாயில்லையா
அது கேட்கலாம்.
சரிப்பா, அடுத்த டிஎம் கேட்க வைங்கன்னு எதனா.
மேடம்? நீங்க ஏன் மேடம் கையெழுத்து போறீங்க? அவங்க தரலன்னு சொல்றாங்கல்ல, நீங்க ஏன் கையெழுத்து போட்டீங்க? கையெழுத்து நீங்க சப்ஜெக்ட் இல்ல குதிரை வழி தான் திருப்பி ஏமா?